கூட்டத்தின் தொடக்க நிகழ்வாக வரவேற்புரை. மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஜாதி ஒழிப்பு மாவீரர் நாள் வீரவணக்க நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய தோழர் களத்தின் மாநில அவைத்தலைவர் ஐயா ராஜகோபால் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். மேலும் முன்னிலை பொறுப்பை ஏற்றுள்ள மண்டல பொறுப்பாளர் தோழர் கோபி அவர்களே, மாவட்ட செயலாளர் தோழர் திராவிட சரவணன் அவர்களே, இந்த நிகழ்விற்கு கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய கருஞ்சட்டை வீரர், களப்போராளி, திராவிட சுரர், நெருப்பின் பொறியாய் பெரியார் கொள்கையை ஏற்று நடத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தோழர் களத்தின் நிறுவனர் தலைவர் தோழர் தி க சண்முகம் அவர்களே, அயராது உழைத்து கொண்டிருக்கக்கூடிய தலைமை நிலைய செயலாளர் தோழர் தமிழன் சு கவின்குமார் அவர்களே, இனிதாக மாவீரர்களுக்கு வீர வணக்க உரையாற்ற காத்திருக்கக்கூடிய சிறப்புரை ஆற்றக்கூடிய சாமானிய மக்கள் நலக் கட்சியின் அயராத சாமானியராக இருந்து பாடுபடக்கூடிய அண்ணன் குணசேகரன் அவர்களே, தலித் விடுதலை விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் தோழர் ச கருப்பையா அவர்களே, தந்தை பெரியார் திராவிட கழகத்தினுடைய பெரியாரிஸ்ட் என்கிற அடையாளத்தோடே இருக்கக்கூடிய ஐயா தனபால் அவர்களே, தமிழ் புலிகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அண்ணன் களம் மு பொன்னுசாமி அவர்களே, சிபிஐ எம் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ராஜா முகமது அவர்களே, மனிதநேய மக்கள் கட்சி Haji S M Shahul Hameed M C அவர்களே, அரவை சட்டமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் தோழர் ஆலிம் ரியாப்தீன் ஹசினி அவர்களே, தோழமையோடு வந்திருக்கக்கூடிய இளைஞரணி திருப்பூர் மாவட்ட இளைஞரணி தலைவர் மு கேசவன் அவர்களே, தாந்தோணி ஒன்றிய செயலாளர் கே ஆர் முருகேசன் அவர்களே, குளித்தலை ஒன்றிய பொறுப்பாளர் அபிமன்னன் அவர்களே, சமநீதி புரட்சி கழகத்தினுடைய தலைவர் தோழர் மு க ஈஸ்வர வேந்தன் அவர்களே, தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தொண்டரணி தலைவர் தோழர் ஏ கே நிசோக் ராஜா அவர்களே, அரவை வடக்கு ஒன்றிய செயலாளர் தோழர் என் ராஜா முகமது அவர்களே, விசிகா. இறுதியாக நன்றி உரையாற்றக்கூடிய குமரேசன் தோழர் அவர்களே, விசிகவினுடைய இன்னொரு தோழர் ஷேக் பரீத் அவர்களே, மேலும் பெருந்திரளாக பங்கேற்றிருக்கக்கூடிய பொதுமக்களே, கருஞ்சட்டை தோழர்களே, உங்கள் அத்தனை பேரையும் தோழர் களம் அமைப்பின் சார்பாக இருகரம் கூப்பி வருக வருக என வரவேற்று அன்போடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணே, அவரு மட்டும் கருப்பா தெரியுறாருண்ணே. அவருக்கு லைட்டே இல்லண்ணே.
யாரு?
தலைவர்.
நீ ஃப்ளாஷ் போட்டு.
தோழர் களம் நடத்தும் இந்த ஜாதி ஒழிப்பு மாவீரர் நாள் இந்த நிகழ்ச்சியின் துவக்க உரையாக தோழர் தி க சண்முகம் அவர்களை துவக்க உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தங்கத்தால் எடை போட்டாலும் அத்தனையும் தந்தை பெரியாரின் தத்துவத்திற்கே அர்ப்பணித்து வரும் பெரியாரிய, அம்பேத்கரிய, மார்க்சிய அனைத்து தோழர்களுக்கும் முன்னோடிகளுக்கும் எனது உறவு சொந்தங்களாகிய பொதுமக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பர் இருபத்தி ஆறில் சட்ட நகலெரிப்பு போராட்டத்தில் சிறை சென்ற தியாகிகளுக்கு இன்றைக்கு வீர வணக்கம் தோழர் களத்தின் சார்பாக, தோழமை இயக்கத்தின் சார்பாக முன்னெடுத்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். இவ்வேளையில் நமக்கு எப்பொழுதும் ஊக்கம் கொடுக்கும் வகையில் காவல்துறை செயல்பட்டு வந்துட்டுருக்கு. ஆனால் இன்னைக்கு என்னன்னு தெரியல, நாலு அஞ்சு முறை அனுமதி மறுத்து மறுத்து பிறகு இந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. மாவீரர் நாள் நாம் தொடர்ந்து கடைப்பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதை தமிழீழ மாவீரர் நாள்னு சில பேர் புரிதல் இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் படித்த அரசு உத்தியோகத்தில் இருக்கிற காவல்துறைகளுக்கு தெரியாமல் இந்த ஜாதி ஒழிப்பு மாவீரர் நாள் தெரிய வாய்ப்பில்லை. அப்படி இருக்கும் பொழுது இது புரியாமல் தமிழீழ மாவீரர் நாள் நடத்துகிறாங்கன்னு ஒரு கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டு கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கிறது எந்த வகையில் நியாயம்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிபந்தனைகளை வைக்கிறாங்க. நிபந்தனைகள் எதற்கு நிபந்தனைன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. எப்பொழுதும் கல்விச்சாலை இருக்குது, அதற்காக தான் நாங்கள் மாலை ஐந்து மணி அளவில் தான் நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்பாடு பண்ணுறோம். பள்ளி முடிந்த பிறகு தான் நிகழ்வு நடக்கணும். அது மட்டும் இல்லை, சுற்றி இருக்கிற அனைத்து பகுதியிலும் ஜாதி தீண்டாமல் தலை விரிச்சுக்கிட்டு இருக்கு. அது இந்த கரூர் மாவட்டத்தில் அரவக்குறிச்சி பகுதியில் அதிகமாகவே இருக்குது. இதை நீண்ட நாள் கோரிக்கையாகவே மாவட்ட ஆட்சியர்களிடமும் இதன் துறை சார்ந்த அனைத்து அதிகாரிகள்கிட்ட நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இதெல்லாம் கூடிய விரைவில் இதை களைஞ்செடுக்கணும்னு முடிவில் தோழமை இயக்கங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருந்து செயல்படுவாங்கன்னு இந்த நாளில் உறுதி ஏற்றுக்கிறோம். இன்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்துக்கு வர்றதுனா கூட ஒரு மணி நேரம் காத்திருக்க முடியல நம்மளால். அப்படி இருக்கும் பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஒருவர் இல்லை, இருவர் இல்லை, பத்தாயிரம் தோழர்கள் சிறை சென்றிருக்காங்க. எதற்காக அப்படின்றத முதல்ல நாம் உள்வாங்கிக்கணும். ஜாதிய உட்பிரிவுகளில் ஏற்றத்தாழ்வு, அதாவது உயர் ஜாதி வகுப்பினருக்கு மட்டுமே அனைத்து சலுகைகளும் இருக்கிறதுனால பாமர மக்கள் மிகவும் பாதிக்கப்படுறாங்க. அதனால் அந்த சட்ட பிரிவுகளை புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் தான் சொன்னாங்க, எனது மக்களுக்கு இது எந்த வகையிலும் பயனளிக்கலை அப்படின்னா இந்த சட்டத்தை நகலை நானே கொளுத்துவேன்னு சொன்னார். புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை தந்தை பெரியார் அவர்கள் நிறைவேற்றினாங்க. அதில் சிறை சென்ற போராளிகள் ஒருவர் இருவர் அல்ல, பத்தாயிரம் தோழர்களுக்கு மேற்பட்டவர்கள். இதில் நாலாயிரம் பேர் மிகவும் கொடுஞ்சிறைக்கு ஆட்பட்டவங்க. சிறைக்குள்ளேயே ஐந்து தோழர்கள் மரணம் அடைஞ்சிட்டாங்க. வெளியில் வந்த பிறகு பதிமூணு தோழர்கள் மரணம் அடைஞ்சிருக்காங்க. இதில் இன்னைக்கு சட்ட நகலை எரிக்கிறோம்னு யோசிக்க கூட இங்கே யோசிச்சுக்கிட்டு இருக்க தலைவர்கள் மத்தியில் ஐயா எந்த அளவுக்கு யோசிச்சிருக்காருன்னு பாருங்க. அப்போ அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்லுவது போல, நாம் படித்த படிப்பு இச்சமூகத்திற்கு பயன்படவில்லை எனில் இந்த சமூகத்தின் சாப கேடு நீன்னு சொல்றாரு. இங்க படிச்சுட்டு வேலைக்கு போய் உத்தியோகத்தில் உட்காந்துருக்கிற அவர்களே இந்த நிகழ்வுக்கு தடை விதிக்கிறது எனக்கு எனக்கு மட்டும் இல்லை, அனைத்து வித அமைப்புகளுக்கு மிக மிக சங்கடத்தை ஏற்படுத்துது. இதை கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணணும் காவல்துறை ஆய்வாளர்கள் எல்லாம். இதை அன்போடு கேட்டுக்கிறோம் தோழர் களத்தின் சார்பாக. இன்று மட்டுமல்ல, இனி வரும் காலங்களில் கரூர் மாவட்டத்தில் ஜாதி மத தீண்டாமை இல்லாத மாவட்டமாக உருவாக்க இவ்வேளையில் சூளுரைப்போம் என உறுதி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.